Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடல் எடையை வேகமாக ரொம்ப சூப்பராக குடிக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோத்துக்கத்தாழை. இந்த சோத்துக்கத்தாழை எல்லா இடத்துலையும் ரொம்ப எளிமையாக வளரக்கூடிய ஒரு பொருள். ஒரே ஒரு பானை அல்லது ஒரு தொட்டி, ஒரு வேஸ்டான ஒரு குடம் இருந்து இந்த சோத்துக்கத்தாழையை நம்ம கொஞ்சோண்டு வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா சூப்பராக வளர்ந்துரும். இப்போ இந்த கத்தாழைக்குள்ளே இப்படி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெல் மாதிரி ஒரு கட்டியான ஒரு ஜெல் பதத்தில் உள்ளுக்குள்ளே ஒரு லேயர் இருக்கும். இப்போ இந்த லேயர் வச்சு தான் நம்ம ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம். இப்போது இப்படி கட் பண்ணதுக்கப்புறமா அதோட சைடில் முள் முள்ளாக இருக்கிற மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிக்கலாம் நம்ம இப்போது இதில் மேல் பகுதியை மட்டும் அந்த பச்சை கலரில் இருக்கிற அந்த இதை மட்டும் நம்ம லைட்டாக மெதுவாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதில் இருக்கிற ஜெல் பகுதியை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இப்படி நம்ம கட் பண்ணோம்னா உள்ளுக்குள்ளே ஜெல் பகுதி இருக்குல்ல, இந்த ஜெல் பகுதியை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதிலிருந்து நம்ம இந்த பகுதி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அதுக்கப்புறமா ஜெல்லை வச்சு நம்ம எப்படி அந்த ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜெல் பகுதியை மட்டும் நான் தனியாக எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜெல்லை நம்ம லிக்விட் ஃபார்மாகவும் மாற்ற முடியும். கட்டியாக இருக்கிற இந்த ஜெல் பகுதியை நம்ம அப்படியே மெதுவாக சீவி சீவி விடலாம், அல்லது மிக்சியில் கூட நீங்கள் போடலாம். இல்லைன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை மென்று சாப்பிட்ருவீங்கன்னா இதை மென்று சாப்பிட்டு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நான் குட்டி குட்டியாக தான் கட் பண்ண போகிறேன். நான் வந்து எப்படி இருந்தாலுமே ஆக்சுவலாக இதை நான் சாப்பிட்ருவேன். நான் இப்போ இதை இந்த மாதிரி சீவி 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 விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என் கையில் பார்த்தீங்கன்னா அது லிக்யூடாக ஜெல் பதத்துக்கு மாற ஆரம்பிச்சிடும். இதை அப்படியே நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு இந்த ஜூஸ் ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன், மிக்சி எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம இந்த ஜூஸ் எடுத்துட்டோம். இந்த கத்தாழையை நம்ம ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இப்படி சும்மா இப்படி சீவி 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 விட்டுட்டாலே நமக்கு இது வந்து ஒரு லிக்விட் ஃபார்மாக மாறிடும். இல்லை எனக்கு பீஸ் பீஸாக வேணும், நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சாப்பிட்டுக்குவேன்னா ஒன்றுமே இல்லை, சும்மா இதை கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு டம்ளரில் ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சூடாக குடிப்பீங்களோ அந்த அளவுக்கு, ஒரு மிதமான சூடுனாலும் சரி, நீங்கள் நல்லா சூடாக குடிப்பீங்கனாலும் சரி, அந்த தண்ணியை எடுத்து நான் இங்கே வச்சுருக்கேன். ஹாட் வாட்டரை எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த ஜெல், லிக்யூடு ஜெல்லையும் நான் சும்மா கட் பண்ணி வச்சுருந்த இந்த ஜெல்லையும் சேர்த்து இப்போ இந்த தண்ணியில் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இது நல்லா கரைஞ்சி இதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட் எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணிக்கு கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இப்படி பீஸ் பீஸாக வச்சு இதை கடித்து சாப்பிட்லாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி பீஸ் பீஸாக வேண்டான்னா நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஜெல் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட ஒரு சுற்று சுற்று கூட சுற்றி இதில் போடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஹாட் வாட்டரில் இந்த கத்தாழையை நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்டாக இது கூட ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நான் எதுவும் ஆட் பண்ணலை, அப்படியே தான் அந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் இந்த ஜூஸை வாரத்துக்கு ஒரு 3 நாள் குடிங்க. 3 நாளைக்கு மேலே இந்த ஜூஸை குடிக்க வேணாம். ஏன்னா இது வந்து நல்ல ஒரு சளியை பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை இதுக்கு அதிகமாகவே இருக்குது. இதை நம்ம ரெகுலராக அந்த கத்தாழை எடுத்துகிட்டு வர்றப்ப நம்ம உடம்புல குளிர்ச்சி அதிகமாகி சளி தொந்தரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வாரத்துக்கு 3 நாள் மட்டும் குடிங்க. இதை நம்ம எதுக்காண்டி ஹாட் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹாட் வாட்டருக்கு நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கிற தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது நம்ம உடம்புல இருக்கிற மெட்டபாலிசத்தையும் பூஸ்ட் பண்ணும். நம்ம நார்மலாக ஹாட் வாட்டர் குடித்தாலே நம்மளோட உடல் எடை வேகமாக குறையும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போது நம்ம இது கூட இந்த ஆலோவேரா ஜெல்லை நம்ம ஆட் பண்ணி இந்த ஹாட் வாட்டரை குடிச்சிட்டு வர்றப்ப நம்ம முடி வளர்ச்சிக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். நம்மளோட உடல் சூட்டையும் தணிக்கும். உடல் சூடு தான் உடம்புல பல்வேறு பிரச்சனைக்கு ஒரு மெயினான பிரச்சனையாகவே இருக்குது. இந்த உடல் சூடு தணிஞ்சாலே நம்ம உடம்புல இருக்கிற முக்காவாசி பிரச்சனைகள் சரியாயிரும். அது எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி காலையில் எந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டமக்கில் நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப உங்களோட உடல் எடை வேகமாக குறைய ஆரம்பிக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலோவேரா ஜெல்லுக்கு நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல ஏற்படுற வளர்சிதை மாற்றத்தை கூட இது கண்ட்ரோல் பண்ணும். அதாவது நம்ம உடம்ப கொஞ்சம் தொலை தொலைன்னு இருக்கும் ஒரு சிலருக்கு உடம்பு பார்த்தீங்கன்னா, அவங்க உடம்பெல்லாம் கொஞ்சம் ஃபிட்டாக மாற்றும். அப்படி அது ஃபிட்டாக மாறினாலே அவங்க பார்க்குறதுக்கு அவங்க உடம்பு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரக்சராக மாறும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு அற்புதமான தன்மையை நிறைஞ்சதான் இந்த ஆலோவேரா ஜெல். கண்டிப்பாக அந்த ஜூஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எடை வேகமாக குறையும். இந்த ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.